என்னடா பண்ணாங்க <syllables Pencilments> <thumbs upumbaiARE> சண்டை போறதுன்னா கத்தியை வச்சு வெட்டிக்கிங்க பாம் போட்டு உடம்ப பீழ்ச்சிக்குங்க இந்த மாதிரி சின்ன பசங்க விளையாடுற பொம்மைகளை வச்சு அடிச்சுக்கிட்டு இந்த ரிஸ்க் ராம்போட வானத்தை வாங்கினுக்கு சாவடிச்சிருவேன் ஓ பாத்தல்ல இந்த ரிஸ்க் ராம்போட கெபாசிட்டிய இன்னொரு தடவை நந்து டீசிங் பண்ணி டார்ச்சர் பண்ணனு வச்சுக்க இந்த ரிஸ்க் ராம்போ களத்துல இறங்க வேண்டியிருக்கும் இத பார் கையிலடிச்சா போகும் இந்த ராம்போ அடிச்சா உயிரே போகும் பசங்க பசங்களா மட்டும்தான் இருக்கணும் அவுட் கெட் அவுட் சந்திரசேகரா இவ என்ன சொல்றது நாம என்ன கேட்கறதுன்னு சாதாரண விட்டேன்னு வச்சுக்க சங்கம் அறுத்துடுவேன் பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண விட்டுருவேன் நினைச்சா இது பார் நீ எங்க பின்னாடி சுத்திரன்னு சைதாபேட்ட கபால் என்ன கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண வச்சுக்கோ அவர் உனக்கு கண்ட திட்டமா உனக்கு தெரிஞ்சவரா தெரிஞ்சவரா போன் போடவா ப்ளீஸ் इंग्लिश பண்ணிடாதீங்க. நீங்க சொல்ற மாதிரி நான் கேக்குறேன் பாذ மரியாதையா नंदू

போய்டோ கேங்க புக் பகு புக் இந்த பாட்டியடி அந்த ரவுடியோட பேரை சொன்ன உடனே எப்படி ஆடி போய்டானு ரொம்ப தேங்க்ஸ் டி இவன்தானா அந்த போர்ம்புக்கு ரவுடி ம் பெட்ட இது பட்டகபாலி இப்ப சொல்லுடா

உங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்து ரொம்ப சூப்பரா இருக்குது கிளம்பு எதுக்காக போய் சொன்ன பயந்து போய் என்ன விட்டு வந்தா பயம் இருக்கிறவனுக்கு காதல் வராது காதலிக்கிறவனுக்கு பயம் வராது நீ என்ன பண்ணாலும் சரி ரவுடிங்ல கூப்பிட்டு வந்தாலும் சரி முன்வெச்ச வச்ச கால பின் வைக்க மாட்டான் இந்த சந்த்ரு சந்த்ரு வெச் நந்தினிங்கிற வெட்டிங் கார்டுக்கு எப்படி நான் பிக்ஸ் ஆயிட்டேன் பகல் கனவு காணாத லவ் பண்றவன் கனவு காண மாட்டான் கான்பிடென்டா அந்த கனவை நனவாக்குவான் அதுக்காக என்ன வேணாலும் செய்வான் சரி

வாடி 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 கியூட் பொண்டாட்டி தாங்க மாட்டன் தூங்க மாட்டன் நீ இந்த ஏரியால ஈவ்டிசிங் ரொம்ப அதிகமா யாவனாவது கடச்ச பெண்ட கைட்டிடுங்க Come on Take your position Take it இது கலாஸ் பைங்கரு போருல்ல ஐயோ ஆமாண்டி என்னாலே ஹலோ ரெண்டுல எதிராவும் லவரு பண்ணல ஓ அந்த கிரீன் செட்டும் ப்ளூ ஜீன்ஸ் போட்டுக்க போனா ஓகே ஓகே இருந்து எல்லாம் கரெக்ட் கத்துக்கடா ஹாய் சோ ஆல்வேஸ் லைக் ஓகே ஹாய் பேபி ஊரு

இந்த கோயில்ல இருக்கிற கடவுள் சாட்சியா உனக்கு பொட்டு வச்சு மருமகளாவான்னு கூப்பிடுறேன் முடியாதுன்னு சொல்லிடாத புரியலையே சந்திரு ஏன் பையன்தான் ஓ ஏதோ நல்ல புலியை பேத்துட்ட மாதிரி அவன பத்தி பெருமையா சொல்லிக்கிறீங்க அவன் இவ்ளோ கெட்டவன் தெரியுமா சிகரெட் எல்லாம் பிடிப்பான் சிகிரெட் மட்டும் இல்லம்மா அவங்க அப்பா கூட சேர்ந்து தண்ணி கூட அடிப்போம் இந்த காலத்துல நூத்துக்கு எண்பது பேர் இப்படிதாம்மா இருக்காங்க அதுக்காக எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லிட முடியுமா நீ தப்பா நினைக்கலனா நான் உன்கிட்ட ஒன்னு கேக்கவா உங்க வீட்ல யாருக்கும் ட்ரிங்கிங் ஸ்போக்கிங் பழக்கம்லாம் இல்லையா அவன் சரியா படிக்க மாட்டான் பொண்ணுங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருப்பான் பாக்குற பொண்ணுங்க பின்னாடி எல்லாம் சுத்துற ஆள் இல்லம்மா அவன் மனப்பூர்வமா உன்ன மட்டும் தான் அவன் உயிருக்குயிரா விரும்புறான் காதல் ரொம்ப வசந்ததுன்னு சர்டிபிகேட் குடுக்கிறதுக்காக நான் இங்க வரல உன்னை இந்த அளவுக்கு விரும்புறவனை மிஸ் பண்ணிடாதன்னு சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்த அவ சொன்னது உண்மைதான் இவரா பயப்படாதம்மா நான் சந்திரோட அப்பா தான் பிள்ளைங்க லவ் பண்ணா பெத்தவங்க எதிர்ப்பாங்க முடியாதுனா தடுப்பாங்க இல்லனா பிரிப்பாங்க நாங்க அப்படி எல்லாம் நினைக்கலமா நீங்க ஒண்ணா வாழணும் தான் ஆசைப்படுறோம் சந்திரு எங்க ஆக்சுவலா உனக்கு மண்டையில மசாலாவே இல்லையா என்ன இது ஃபேமிலி ப்ரொபோசல்ஸ் இப்படி பண்ணா நான் மயங்கிடுவேன் நினைச்சியா

லவ் பண்ண பொண்ணு கிடைக்கலனா இன்னொரு பொண்ணு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியும் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு மிஸ் லைஃப்ல எல்லாமே மிஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் படிப்பை வேணா கூட மாத்தி படிக்கலாம் ஆனா நம்ம லவ் மாத்த முடியாது காசே தானு சுட்ட பணே பணே காசே தானு சுட்ட பாம்பே ஹீரோயின்ஸ் மாதிரி கச்சி பிடுப்புல கட்டா கில்மாவா இருப்பான் எக்ஸாம் எழுதறதுக்கு முன்னாடி கம்ப்ல்ஸரியா இந்த கோயிலுக்கு வருவாங்க அப்படியே ஆச்சரியமா பார்க்கடி இதனால கடவுள் பா एग्जाम எழுதுவாரங்கிறது நம்ப கேளுடா ஏய் போல வரையா குமார்னா ஏண்டி அவன் கேட்டதுக்கே அடிச்சேன் செஞ்ச டேய் இவனுக்கு ட்ரிபிள் எக்ஸ் இங்கிலீஷ் படம் காட்டுவோம் வண்டியில எதுங்கடா ஏய் என்ன ரவுட் இசம்மா ஓ மேல பரிதாப்பை பத்தி

அட்ரஸ் பண்ண மாட்டான் ரிக்வஸ்ட் பண்ண மாட்டான் கும்பலோடவும் வர சிங்கம் அவனையும் ஹேஸ் ஆன் ஒருவேளை நீ அவனை டச் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ டச் பண்ண கை இருக்கும் கால் இருக்கும் ஆனா உடம்புல எதுவும் வேலை செய்யாது இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் இப்படி தான்டா அவ என்னமோ அல்டிமேட் அஜித் மாதிரியும் இவ்வளவு என்னமோ சாலடி மாதிரியும் ஃபீல் பண்ணி பாருங்க நம்மளெல்லாம் பிரகாஷ் ராஜ் மாதிரி ஃபீல் பண்ணி பாருங்க சி என்ன கர்மண்டா இது அப்படி என்ன பண்ணி தொலைக்கிறது நான் பிரகாஷ் ராஜ் இல்லமா அல்டிமேட் ஸ்டார் தான் சொன்னா கேக்குறாளுங்களா இவ்வளவு சொன்னா புரிய மாட்டேங்குது செஞ்சா புரிஞ்சிப்பியாடி பா செஞ்சி காட்டுறேன் மொத்தம் முப்பத்தி ரெண்டு பல்ல விழுந்துருச்சு போல இருக்க டை ஸ்டார் அஜித் குமார் தலை சூட்டிங் இருப்பாரு தம்பி தப்பிச்சாண்டா தேங்க்ஸ் அண்ணா கணல் கண்ணா அவன்கி ஒரு அடி அடிச்சா நூத்தம்பது டன் வைட்டு என்ன அவன பேர கையை பிடிச்ச நம்மள விட்டுட்டு சுத்தி இருக்கிற எல்லாரையும் அடிக்கிறானு பாக்குறேங்க இந்த அல்ல கைங்க உன்னை சுத்தி இருக்கிற தைரியத்துல தானே நந்து கைய புடிச்சுட்டு இருக்க உன்னை அடிக்கிறதுக்கு முன்னால உன் தைரியத்தை அடிச்சேன்னு வச்சுக்க நீ ஆட்டோமேட்டிக்கா வழிக்கு வருவல்ல ஹீரோ ஆக போறேன்னு சொன்ன ஆவிடா ஒரு தடவ நீ நந்தவ மனசால கூட நினைக்க கூடாது ஞாபகம் வச்சுக்கோ இந்த மாதிரி அழகான பொண்ணுங்க தனியா வந்தா இப்படிதான் அடாவடி பண்ணுவானுங்க ரவுடி பசங்க அது சரி எத்தனை நாளைக்கு தான் கமெண்டா மாதிரி உன்ன வந்து காப்பாற்ற முடியும் அதே சாரணி லவ் பண்ணனு வச்சுக்கோ ஐ மேக்ஸ்ல இருந்து ஐநாக்ஸ் வரைக்கும் தாம்பரத்துல இருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும் சினிமாக்கு ஷாப்பிங்குக்கு பப்புக்கு கிளப்புக்கு எங்க வேணாலும் நிம்மதியா போயிட்டு வர முடியும் ஆக்சுவலி சார் உன் பக்கத்துல இருந்தா எந்த மொக்க போயனும் கமெண்ட் அடிக்க மாட்டான் சாரோட பீலிங்ஸ் புரிஞ்சுக்கிட்டு சார லவ் பண்ணிக்கோ ப்ளீஸ் நந்து நீ செய்வே எனக்கு தெரியும் யூஆர் குட் கேர்ள் பாவமா இருக்கு போன போது சொல்லிடு ஐங்குற வார்த்தையா கொஞ்சம் கூட உணர்ச்சியே இல்லாம கண்ட சொல்ல முடியாது அவனுக்கு பிடிச்ச ஒயிட் dress போட்டுக்கிட்டு அவன் என்கிட்ட எந்த இடத்துல ஐ லவ்யூ சொன்னானோ அதே தான் சொல்லப் போறேன்